Lokesh கனகராஜோடைய டைரக்ஷனில் மாநகரம் படம் மக்களுக்கு இப்போ வரைக்குமே ரொம்ப ரொம்ப ஃபேவரட் இல்லையா? இந்த படத்தில் ஸ்ரீ நடித்ததுக்கப்புறமா ஸ்ரீக்குமே மிகப்பெரிய ஃபேன் ஃபாலோயிங்கே வந்து உருவாச்சு. இதெல்லாம் தவிர்த்து இப்போ லோகேஷ் அவர்கள் சமீபத்தில் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நிரம்பி இருக்கிற ஒரு மேடையில் வந்துட்டு நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு இருந்தார். அப்போ ஒரு 8வது படிக்கும் ஒரு பெண் குழந்தை வந்து கேட்டிருந்தாங்க லோகேஷ் கிட்ட, உங்களுடைய படங்கள் எல்லாத்தையும் நான் வந்து பார்த்துருக்கேன், மாநகரம் படம் பார்த்ததுலேருந்து எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, அதில் ஸ்ரீக்கு பெயரே இல்லையே அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருந்தாங்க. அதற்கு லோகேஷ் அவர்கள் வந்துட்டு அந்த பெண்ணை ரொம்பவே பாராட்டினாங்க. 8th தானமா படிக்கிற அப்படின்ற மாதிரி பாராட்டிட்டு, ஆக்சுவலாக வந்து இந்த ஒரு கேள்வியை யாருமே நோட்டீஸ் பண்ணி என்கிட்ட வந்து கேட்கவே இல்லை, பரவாயில்ல நீங்கள் வந்து கேட்டிருக்கீங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு, ஸ்கிரிப்ட் எழுதக்குள்ளே நான் வந்து அந்த கதாபாத்திரம் பேர் பரணி அப்படின்ற மாதிரி தான் வச்சுருந்தேன். பட் ஆனால் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், அந்த படத்தில் ஸ்ரீக்கு பெயரே இல்லாமல் தான் வந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் எனிவேஸ் இதன் மூலியமாக பல பேருடைய சந்தேகம் வந்து தீர்ந்திருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸ்கிரிப்ட் எழுதக்குள்ளே அந்த ஸ்ரீயோடைய கதாபாத்திரம் பெயர் பரணி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.